அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வன்னிமைந்தன் கிருபா. மற்றும் ஒரு மிக முக்கியமான பதிவில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இலங்கையின் தென்கிழக்கில் மையம் கொண்டிருக்கின்ற ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தமிழர் தாயகமான வடக்கு கிழக்கில் வந்து பாரிய பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்று ஒரு எதிர்வு கூறல் வெளியிடப்பட்டிருந்தது. இந்த நிலையில வடக்கு கிழக்கில் சற்று அதிகரித்த காற்றுடன் வந்து மழை பெய்ய ஆரம்பித்திருக்கிறது. இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வந்து நேற்று எதிர்வு கூறியதை போன்று பேரழிவை ஏற்படுத்துமா என்பது குறித்து அந்த முன்னெச்சரிக்கையை வெளியிட்ட யாழ் பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறையின் மூத்த விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜாவை நேரடியாக தொடர்பு கொண்டு நியூஸ் ஐ தமிழில் வினவியிருந்தது. இந்த பதிவுக்கு செல்றதுக்கு முன்னர் நியூஸ் ஐ தமிழின் வலையொலி மற்றும் ஃபேஸ்புக் பக்கங்களை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யாதவர்கள் செய்து கொள்ளுங்கோ. அத்தோட வலையொலியான யூடியூப்பில் எமது காணொலிகளை பார்வையிட அருகில் இருக்கிற பெல் ஐக்கனையும் தட்டி விடுங்கோ. இது போன்ற முக்கியமான பதிவுகளை உங்களுடைய சமூக வலைத்தளங்களில் பகிர்வதோட நெருக்கமானவர்களுக்கும் அனுப்பி உரிய அறிவுறுத்தல்களை வழங்குவதன் மூலம் பேரழிவு நிலைமைகளை தடுக்கலாம் என்று கூறிக்கொண்டு நாங்கள் பதிவுகளுக்குள்ள செல்ல இருக்கிறோம். தற்போது நகர்ந்து வரும் இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வந்து பேரழிவை ஏற்படுத்தும் என்ற செய்தி வந்து இன்று அனைத்து ஊடகங்களிலும் முக்கிய பேசுபொருளாக மாறியிருந்தது. அனைத்து பத்திரிகைகளிலும் இந்த செய்தி முக்கியத்துவம் பெற்றிருந்த நிலையில கிழக்கு மாகாணத்தின் Amparai மற்றும் Batticaloa ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்து வருகிறது. அதே போன்று திருகோணமலையிலும் காற்றுடன் கூடிய மழை பெய்ய ஆரம்பித்திருக்கிறதாக அங்கிருந்து வரும் தகவல்கள் குறிப்பிடுகின்றன. அதே போன்று வடக்கில் யாழ்ப்பாணம், Mullaitivu உள்ளிட்ட மாவட்டங்களிலும் மழை பெய்ய ஆரம்பித்திருக்கிறது. இந்த நிலையில தற்போது நகர்ந்து வரும் இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தின் நிலைமை மற்றும் அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறித்து நியூஸ் ஐ தமிழ் நேரடியாக யாழ் பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறையின் மூத்த விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜாவை தொடர்பு கொண்டு தகவல்களை பெற்றிருந்தது. இந்த முக்கியமான தகவல்கள் அடங்கிய நேர்காணல் என்ற தொகுப்பு அடுத்து வருகின்றது. அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. தித்வா புயல் காரணமாக வந்து இலங்கை எதிர்கொண்ட பேரழிவின்ற துயரங்களை வந்து மலையக பகுதியில் உள்ள தமிழ் மக்கள் இப்போவும் அனுபவிச்சு வருகினோம். இந்த புயலால் வந்து வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு ஏற்பட்ட அழிவுகள்ன்றது ஒப்பீட்டளவில் குறைவாக இருந்த போதிலும் வந்து இப்போ உருவாகி இருக்கிற இந்த ஆழ்ந்த ஒரு தாளமுக்கம் வந்து வடக்கு கிழக்கில் கணிசமான அழிவுகளை ஏற்படுத்தலாம் என்ற ஒரு அச்சம் வந்து எழுந்திருக்கு. இது தொடர்பான முன்னெச்சரிக்கை அறிவிப்பை வந்து நேற்று முன்தினம் யாழ் பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறையின் மூத்த விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா வெளியிட்டிருந்தார். ஏற்கனவே இந்த தித்வா புயலின் தாக்கம் குறித்து அவர் வெளியிட்ட முன்னெச்சரிக்கை அறிவிப்புகள் வந்து பேரழிவு ஏற்பட்ட பின்னர் பெரிதும் பேசப்பட்டிருந்தது. இந்த நிலையில வந்து இப்போ அவர் வெளியிட்டிருக்கிற அறிவிப்பு பலரது கவனத்தை ஈர்த்திருக்கும் அதேவேளை வந்து விரிவுரையாளர் முன்னெச்சரிக்கை அறிவிப்பை கேள்விக்குட்படுத்தும் வகையில் சமூக ஊடகங்களில் பதிவுகளையும் அவதானிக்க முடியுது.
என்றாலும் இந்த தித்வா புயலை போன்ற ஒரு சூழ்நிலையை வந்து வடக்கு கிழக்கில் உள்ள மக்கள் எதிர்கொள்வதை வந்து தடுக்க வேண்டியது அனைவருடைய கடப்பாடு. ஆகவே இந்த முன்னெச்சரிக்கை குறித்து மிகவும் அவதானமாக செயற்பட வேண்டியது வந்து அனைவரும் பொறுப்பாக இருக்கிற நிலையில் இப்போ நாங்கள் மூத்த விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜாவுடன் வந்து தற்போது ஏற்பட்டிருக்கும் ஆழ்ந்த தாளமுக்க நிலைமை மற்றும் அது புயலாக வலுப்பெறுவதற்கான சாத்தியங்கள் இருக்கின்றதா என்பது குறித்து கேட்டறிய இருக்கிறோம். அந்த வகையில் யாழ் பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறையின் மூத்த விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜாவை வந்து தொலைபேசி ஊடாக NewsiTamil இணைத்துக் கொள்கின்றது. வணக்கம் பிரதீபராஜா அவர்களே.
வணக்கம்.
நீங்கள் வந்து வெளியிட்ட முன்னெச்சரிக்கை அறிவிப்பில் வந்து கூறியவாறு இந்த ஆழ்ந்த தாளமுக்கம் இப்போ எங்கே நிலை கொண்டிருக்கு, அது அந்த நகர்வு வந்து இப்போ எப்படி இருக்கு?
உண்மையில் அது ஒரு மிக குறைந்த வேகத்தில் நகர்ந்து கொண்டிருக்கின்றது. தற்பொழுது வங்காள விரிகுடாவில் இலங்கைக்கு தென்கிழக்காக பொத்துவிலில் இருந்து 214 கிலோமீட்டர் தென்கிழக்கு திசையில் நிலை கொண்டிருக்கின்றது. உண்மையில் இந்த தற்போது இருக்கின்ற இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்பது காற்று சுழற்சியாக கடந்த 4ஆம் தேதி இந்தோனேசியாவின் மேற்கு கரையில் உருவாகிய பொழுது அது எதிர்பார்த்த காலப்பகுதியில் இலங்கையினுடைய கரையை அடையும் என்று குறிப்பிட்ட காலப்பகுதியில் கரையை அடைய முடியாத அளவுக்கு மிக மிக மெதுவாகவே நகர்ந்து வருகின்றது. ஒப்பீட்டு ரீதியில் இந்த மெதுவான நகர்வு என்பது ஒரு தாளமுக்கத்தை அல்லது ஒரு காற்று தாழ்வு நிலையை இரண்டு வகையான பாதிப்புகளை உருவாக்கும். ஒன்று, அதனுடைய காற்று வேகம் குறைவு ஏற்படும் என்பது ஒரு நன்மையான விடயமாக இருந்தாலும் கூட கடல் பகுதியில் மிக தாமதமாக நகர்ந்தால் அது அதிகளவான மழையை கொடுக்கும் என்ற நிலைமை உருவாகி இருக்கின்றது.
நீங்கள் வந்து இந்த ஏற்கனவே வந்து இந்த நகர்வு தொடர்பில் வந்து முகநூல் பக்கத்தில், அதாவது ஃபேஸ்புக் பக்கத்தில் குறிப்பிட்டிருக்கிறீங்க. இந்த இரண்டு வகையாக இந்த காற்றழுத்த தாழ்வு வந்து நகரும் என்று சொல்லியிருக்கிறீர்கள். அப்போ எவ்வாறான வகையில் இந்த நகர்வுகள் அமையும்?
உண்மையில் இந்த இன்று வரை இப்பொழுது வரை இந்த காற்றழுத்த தாழ்வினுடைய நகர்வை பொறுத்தவரையில் ஏற்கனவே அறிவித்திருந்ததன்படி அல்லது ஏற்கனவே கணிப்பிட்டிருந்ததன்படி நகர்வு ஒன்று என்று அழைக்கப்படுகின்ற நகர்வு வந்து இலங்கையினுடைய கிழக்கு கரையோரமாக அண்மித்து அதன் பின்னர் வடக்கு நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அதனுடைய தற்போதைய மைய சுழற்சியினுடைய நிலைமைகள் அல்லது அதனுடைய காற்று வலயம் போன்ற பல காரணிகளோடு ஒப்பிடுகின்ற பொழுது சில மாதிரிகள் அதனுடைய நகர்வை இலங்கையினுடைய அம்பாந்தோட்டைக்கும் கல்முனைக்கும் இடைப்பட்ட பகுதிகளினூடாக, குறிப்பாக Batticaloa க்கும் இடைப்பட்ட பகுதியினூடாக இலங்கையினுடைய மத்திய மலைநாட்டு பகுதிகளை நோக்கி அது நகரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆனாலும் இந்த இரண்டு வகையான நகர்வுகளினுடைய இறுதித்தன்மையினை நாளை காலைக்கு பின்னரே, அதாவது அதனை மிகவும் தெளிவாக அல்லது நிலப்பகுதியை அண்மித்த பொழுது அது கொண்டிருக்கின்ற வளிமண்டல பண்புகளை வைத்துக் கொண்டே தீர்மானிக்க முடியும். ஆனால் உண்மையில் வடக்கு நோக்கி நகர்கின்ற பொழுது ஏற்படுகின்ற நிலைமை அல்லது பாதிப்பு என்பதும் மத்திய மலைநாட்டை நோக்கி இலங்கையின் தென்கிழக்கு கரையோரம் ஊடாக நிலப்பகுதிகள் பிரவேசிப்பது என்பதற்கும் இரண்டு வேறு வகையான பாதிப்புகள் உண்டு. உண்மையில் கிழக்கு கரையோரத்திற்கு வந்து வடக்கு பகுதிக்கு நகருகின்ற பொழுது கனமழை மற்றும் காற்று வேகத்தோடு சேர்ந்த பாதிப்புகள் மட்டுமே இருக்கும். ஆனால் இது ஒரு நிலப்பகுதிக்கு பிரவேசிக்கின்ற பொழுது, குறிப்பாக இலங்கையினுடைய அம்பாந்தோட்டைக்கும் Batticaloa க்கும் இடைப்பட்ட பகுதிகளினூடாக இலங்கையினுடைய மத்திய மலைநாட்டு நோக்கி, குறிப்பாக ஊவா மாகாணம், மத்திய மாகாணம் போன்றவற்றை நோக்கி அது நகர்கின்ற பொழுது கனமழை வேகமான காற்றோடு சேர்ந்து நிலச்சரிவு அனர்த்தங்களுக்கும் வாய்ப்புகளை உருவாக்கும். ஆகவே உண்மையில் நாளை காலை, அதாவது 9ஆம் தேதி ஒரு 10 மணிக்கு பின்னர் தான் மிக தெளிவாக அதனை எதிர்வு கூறக்கூடியதாக இருக்கும்.
இப்போ இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வின் நகர்வுகளால் வந்து இந்த வடக்கு கிழக்கு தமிழத்தாய பகுதிகளில் வந்து எவ்வாறான பாதிப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது?
உண்மையில் வடகிழக்கு தமிழர் தாயகத்தை பொறுத்தவரையில் Amparai மாவட்டத்தில் கனமழை கிடைத்து வருகின்றது. Batticaloa மாவட்டத்திலும் பல பகுதிகளிலும் கனமழை கிடைத்து வருகின்றது. Killinochchi திருகோணமலையும் சில பகுதிகளுக்கு மழை கிடைக்க தொடங்கி இருக்கின்றது. Mullaitivu னுடைய சில பகுதிகளுக்கு மழை கிடைக்க தொடங்கி இருக்கின்றது. அதே போல கடற்பகுதிகள் வழமையை விட மிக வேகமான அலைகளை கொண்டிருக்கின்றன. சில பகுதிகளில் கடல் நீர் உள்வருகின்ற நிலைமையை அவதானிக்க முடிகின்றது. உதாரணமாக இன்றைய நிலையில் பருத்தித்துறையின் மூர்க்கம் கடற்கரை போன்ற பகுதிகள் எல்லாமே கடல் நீர் சற்று உள்நோக்கி நிலம் நோக்கி வந்திருப்பதை அவதானிக்க முடிகின்றது. வடக்கு கிழக்கை பொறுத்தவரையில் இந்த நகர்வு தொடர்ச்சியாக வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்தால், கிழக்கு கரையை அண்மித்து மீண்டும் வடக்கு நோக்கி நகர்ந்தால் உண்மையில் கடல் பகுதிகள் கொந்தளிப்பாக இருக்கும். கரையோர பகுதியில் சில இடங்களில் வெள்ள கடல் நீர் குடியிருப்புகள் உட்புகின்ற வாய்ப்பு இருக்கும். எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு மிக கனமழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படும். குறிப்பாக திரட்டிய மழை வீழ்ச்சியாக நான் இதை மீண்டும் பல இடங்களில் குறிப்பிட்டுள்ள விடயம் என்றால், இந்த நகர்வு வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து யாழ்ப்பாணத்திற்கு அருகாக தமிழ்நாட்டுக்கு சென்றால் உண்மையில் திரட்டிய மழை வீழ்ச்சியாக 550-600 மில்லிமீட்டருக்கு மேற்பட்ட மழை வீழ்ச்சி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. அதாவது திரட்டிய மழை வீழ்ச்சி என்பது குறிப்பிட்ட 4 நாட்களில் அல்லது 5 நாட்களில் இந்த மழை வீழ்ச்சி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. இதனை விட காற்றின் வேகம் பல இடங்களில் உள்நில பகுதிகளில் மணிக்கு 50 கிலோமீட்டருக்கு வேகமாக வீசும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. கரையோர பகுதிகளில் சில இடங்களில் 70 கிலோமீட்டருக்கு மேற்பட்ட வேகத்தில் காற்று வீசும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இன்று யாழ்ப்பாணத்தின் பல உள்நில பகுதிகளில் காற்றினுடைய வேகம் மணிக்கு 25லிருந்து 30 கிலோமீட்டராக காணப்பட்டிருக்கின்ற சூழ்நிலையில் இது தொடர்ச்சியாக அதிகரிக்கின்ற நிலைமையை தான் எதிர்பார்க்க முடியும்.
நீங்கள் இப்போ இருக்கிற கணிப்புகளின் அடிப்படையில் வந்து இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு வந்து ஒரு புயல் நிலைமையாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
தற்பொழுது வரை அது ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே காணப்படுகின்றது. ஆனால் கரையை அண்மிக்கும் பொழுது அதனுடைய நிலைமை சில சமயங்களில் மாறலாம். ஏனென்றால் அதனுடைய மைய அமுக்கம் தொடர்ச்சியாக சரிந்து வருகின்றது. அதே வேளை அதனை மைய சுழற்சியும் தொடர்ச்சியாக அதிகரித்து வருகின்றது.
நிச்சயமாக நீங்கள் வெளியிட்ட இந்த முன்னெச்சரிக்கை அறிவிப்பு தொடர்பில் வந்து முகநூல் பக்கங்களில் சில விமர்சனங்களை காணக்கூடியதாக இருக்குது. அதுக்கு நீங்கள் சில பதிவுகளையும் இட்டதை காணக்கூடியதாக இருக்குது. இந்த இந்த எச்சரிக்கைகளை வந்து ஒரு மென்போக்காக எடுத்துக்கொள்கிற ஆட்களுக்கு அல்லது வந்து இந்த முன்னெச்சரிக்கையின் பாரதூரம் தொடர்பில் வந்து கேள்விக்குட்படுத்தவர்களுக்கு நீங்கள் வந்து என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
உண்மையில் நான் இதில் கவலைப்படுவதை தவிர வேறு ஒன்றும் இல்லை. ஏனென்றால் உண்மையில் ஒரு நிகழ்வு நடக்காது என்று கூறி அந்த நிகழ்வு நடந்தால்தான் அதன் மூலம் பாதிப்புகள் இருக்கும். உண்மை அதற்குத்தான் நாங்கள் பொறுப்பு கூற வேண்டியவர்கள். ஏனென்றால் நாங்கள் நடக்காது என்று கூறி நடந்தால் பெரிய பாதிப்புகள் இருக்கும். ஆனால் ஒரு பெரிய நிகழ்வு நடக்க இருக்கின்றது, அதற்கு தயாராகுங்கள் என்று கூறுவதில் எத்தகைய பாதிப்பு இருக்கும் என்று நான் கருதவில்லை. ஆனால் சிலர் நீங்கள் குறிப்பிட்டது போல முகநூல் தளங்களில் மிக ஏற்றுக்கொள்ள முடியாத வார்த்தைகளை பாவித்து விமர்சனங்களை மேற்கொள்வதை அறிய முடிகின்றது. ஆனால் உண்மையில் இந்த விமர்சனங்களை பொறுத்தவரை இன்னமும் நிகழ்வு முழுமை பெறவில்லை அல்லது இன்னமும் நகர்ந்து வரவில்லை. ஆகவே முன்கூட்டியே அப்படி நடக்கவில்லை என்று கருத்து கூறுவதே ஒரு தவறான செயற்பாடு. உண்மையில் எங்களுடைய பகுதியை தாண்டி முற்று முழுதாக அது வெளியேறி எங்களுக்கு மழையே இல்லாத ஒரு மிக தெளிவான வானிலை கிடைத்ததற்கு பிறகு விமர்சிப்பது கூட பொருத்தமற்றது. ஏனென்றால் ஒரு பெரிய அனர்த்தம் ஒன்று நிகழும் என்று இருந்து அதற்கு தயாராக இருந்து அந்த அனர்த்தம் நிகழவில்லை என்றால் யாருக்கும் எந்த பாதிப்பும் கிடையாது. ஆனால் அனர்த்தம் நிகழாது என்று சொல்லி அக்கறை இல்லாமல் இருந்து ஒரு உயிர் கூட பாதிப்பு ஏற்பட்டு ஒரு உயிர் கூட போகிற நிலைமை இருக்கக்கூடாது என்பதற்காகவே நான் இந்த எச்சரிக்கைகளை விடுகின்றேன். பலர் பயமுறுத்துவதாகவும் பதட்டத்தை உருவாக்குவதாகவும் குறிப்பிடுகின்றார்கள். ஆனால் உண்மையில் பயமுறுத்துவதற்காகவோ அல்லது பதட்டத்தை ஏற்படுத்துவதாக இல்லை. பொதுவாக மக்கள் தங்களுடைய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மிகவும் வினைத்திறனாகவும் உரிய கரிசனையோடும் மேற்கொள்ள வேண்டும் என்பதற்காகவே அந்த முன்னறிவிப்புகள் விடப்படுகின்றன. நான் நினைக்கிறேன், நான் விடுத்த முன்னறிவிப்பினால் யாரும் பாதிக்கப்பட்டிருப்பதாக நான் அறியவில்லை. ஆனால் சில வேளைகளில் மிக கனமான மழை கிடைத்தால் ஒரு சில இழப்புகள் இருந்தால் கூட அது மிகப்பெரிய அளவிலான பாதிப்புகளை ஏற்படுத்தும். ஆகவே உண்மையில் விமர்சிப்பவர்கள் அதனுடைய உண்மை நிலைமையை அறிந்து கொண்டு விமர்சிக்க வேண்டும். நான் குறிப்பிட்ட ஒரு விடயம், திரட்டிய மழை வீழ்ச்சி தான் 650 மில்லிமீட்டர் கிடைக்கும் என குறிப்பிட்டிருந்தேன். இந்த திரட்டிய மழை வீழ்ச்சி என்பது 4 நாட்களுக்கான மழை வீழ்ச்சி. ஆகவே இந்த 4 நாட்களினுடைய திரட்டிய மழை வீழ்ச்சி 600 மில்லிமீட்டர் என்பதை ஒரு நாளைக்கு 150 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி என்ற அடிப்படையில் தான் இருக்கும். ஆகவே பலர் குறிப்பிடுவது போல ஆளினுடைய உயரத்துக்கு மழை வந்துவிடும் அல்லது வெள்ளம் வந்துவிடும் என்ற கணிப்பு அல்லது கருத்து முற்றிலும் தவறானது. ஏனென்றால் உண்மையில் ஒரு பிரதேசத்தில் ஒரு 150 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி கிடைத்தால் அடுத்த நாளும் 150 மில்லிமீட்டர் கிடைத்தால் அவை அந்த அளவு பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்த போவது கிடையாது. ஆனால் 4 நாட்களுக்கு ஒரு திரட்டிய மழை வீழ்ச்சி 600 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி என்பது அதற்கேற்ற வகையில் விவசாயிகளும் பொதுமக்களும் தங்களுடைய நடவடிக்கைகளை திட்டமிட்டு மேற்கொள்வதற்கு உதவியாக அமையும். ஆகவே இந்த அச்சத்தை ஏற்படுத்துகிறேன் அல்லது பதட்டத்தை உருவாக்குகின்றேன் என்ற விமர்சனத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் உண்மையில் சிலருக்கு மன ரீதியிலான ஒரு வகையான பதட்டம் இருக்கக்கூடும், நான் அதை மறக்கவில்லை. ஆனால் அவர்கள் அச்சப்பட தேவையில்லை. நான் மேலே எப்பொழுதுமே என்னுடைய பதிவுகளில் முன் குறிப்பிடுகின்ற விடயம் இது அச்சமூட்டுவதற்காக அல்ல, மாறாக விழிப்பை ஊட்டுவதற்காக. ஆகவே அந்த விழிப்பை ஊட்டுவதற்காகவே அந்த பதிவு அல்லது அந்த கருத்து இடம்பெறுகின்ற என்ற விடயத்தை மக்கள் ஏற்றுக்கொண்டு அதன்படி நடந்தால் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு சிறிய பாதிப்பை கூட குறைக்க முடியும். நான் மிகவும் கஷ்டப்பட்டு எப்பொழுதுமே கூறுகின்ற ஒரு விடயம் என்னவென்றால், உண்மையில் இந்த வானிலை அனர்த்தங்களால் ஒரு உயிர் இழந்தால் கூட அந்த உயிரிழப்பை எந்த வகையிலும் அவரால் நிவர்த்தி செய்ய முடியாது. அந்த உயிரை இழந்த குடும்பத்தினருக்கும் அந்த இழந்தவர்களுக்கும் தான் அதனுடைய வேதனை இருக்கும். ஆகவே அத்தகைய ஒரு சம்பவம் ஒரு சம்பவம் தன்னிலும் பதிவாக கூடாது என்ற அந்த உயர்ந்த நோக்கத்தில் தான் நான் இந்த எச்சரிக்கைகளை மிக தீவிரமாக விடுவதுண்டு. ஒரு உண்மையான விடயத்தை உண்மையாகவே கூறுவதனூடாக மக்கள் போதுமான அளவு தயார்படுத்தலோடு இருந்தால் அவர்கள் பாதுகாப்பாக அவர்களுக்கு பாதிப்பில்லாமல் அமையும் என்பதுதான் என்னுடைய எண்ணம்.
இவ்வாறான முன்னெச்சரிக்கை அறிவிப்புகள் கட்டாயம் அவசியமானது. ஏற்கனவே இந்த தித்வா புயல் நிலைமைகளிலும் கூட வந்து இவ்வாறான முன்னெச்சரிக்கை அறிவிப்புகளை நீங்கள் விடுத்த பின்னர் தான் அந்த அறிவிப்புகள் தொடர்பான ஒரு மகத்துவத்தை வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இப்படியான நிலையில் வந்து இந்த கடந்த தித்வா புயல் சூழலில் வந்து இலங்கை வளிமண்டலவியல் திணைக்களம் வந்து உரிய முறையில் அறிவித்தல்களை வெளியிடலைன்ற ஒரு விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தது. இப்போ வந்து இப்போ இருக்கிற சூழலில் வந்து இலங்கை வளிமண்டலவியல் திணைக்களத்தின் முன்னறிவிப்புகள் வந்து எந்த வகையில் இருக்குது, இந்த தயார்படுத்தல்கள் எப்படியாக இருக்கிறதா நீங்கள் பார்க்குறீங்க?
உண்மையில் கடந்த முறையோடு ஒப்பிடுகின்ற பொழுது இந்த முறை ஓரளவுக்கு போதுமான அளவுக்கு அறிவித்தல்கள் விடுகின்றார்கள். எனினும் அவர்களை பொறுத்தவரையில் ஒரு உறுதியான கணிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார்கள். அது முற்றிலும் முழுவதுமாகவே இலங்கையினுடைய தென்கிழக்கு பகுதியினூடாக நிலப்பகுதிகள் பிரவேசிக்கும் என்று. ஆனால் உண்மையில் அது ஒரு இறுதியான முடிவு அல்ல. ஆனால் அவர்கள் அது ஒரு இறுதியான முடிவு போன்று அறிவித்திருக்கின்றார்கள். ஆனால் அது ஒரு இறுதியான முடிவு அல்ல. ஆனால் கடந்த டித்வா புயல் காலத்தை விட இந்த காலப்பகுதிகளில் கணிசமான அளவுக்கு அறிவித்தல்கள் விடப்பட்டிருக்கின்றன. ஆனால் தயார்படுத்த நடவடிக்கைகளை பொறுத்தவரையும் உண்மையில் எனக்கு அவ்வளவு திருப்தியாக இல்லை. ஏனென்றால் மக்களை மிகவும் இன்னமும் விழிப்பாக தயார்படுத்த வேண்டும். ஏனென்றால் மக்களில் பலர் இன்னமும் இந்த நிலைமை பற்றிய தீவிரம் புரியாமல் நடந்து கொள்கிறார்கள் என்பது ஒரு கவலையான விடயம். ஆகவே தயார்படுத்தல் என்பது இன்னமும் மேம்பட்டால் சிறப்பாக இருக்கும் என்ற ஒரு எண்ணம் எனக்கு இருக்கின்றது.
நிச்சயமாக இந்த ஆழ்ந்த தாளமுக்க நிலைமைகளால் வந்து மக்கள் எவ்வாறான பாதிப்புகளுக்கு உள்ளாக போகின்றார்கள், அது தொடர்பான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எவ்வாறு இந்த அரசாங்கம் மேற்கொள்ளப் போகின்றது என்ற எதிர்பார்ப்பு எங்களை போல உங்களுக்கும் இருக்கும் என்று நம்புகிறேன். இது போன்ற அடுத்த இந்த ஆழ்ந்த தாளமுக்க நிலைமை என்ற அடுத்த கட்ட நகர்வுகள் தொடர்பான தகவல்களை வந்து தொடர்ந்து உங்கள்கிட்ட இருந்து பெறுறதுக்கு NewsiTamil தயாராக இருக்குது. மற்றொரு இப்படியான ஒரு தகவல் பெரும் கலந்துரையாடலில் சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம். இந்த உரையாடலில் இணைந்து கொண்டதுக்கு
உங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்.
இதுபோன்ற முக்கியமான தகவல்களை அறிந்து கொள்ள தொடர்ந்தும் நியூஸை தமிழின் வலையொலி மற்றும் முகநூல் பக்கங்களுடன் இணைந்திருங்கள். மற்றும் ஒரு மிக முக்கியமான பதிவோடு சந்திக்கும் வரை நான் உங்கள் வன்னிமைந்தன் கிருபா.